இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இக்குடும்பத்தில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. இந்த கருத்து வேறுபாடுகள் வராமல் இருக்கணும், ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையாக ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது? இறையருளும் நமக்கு வேண்டியதாக இருக்கிறது. கூடவே நாம் நம்மையும் நாம் சரியாக ஒரு நல்ல பாதையிலே செல்ல வேண்டிய ஒரு நிலையில் நாம் சரியான பாதையில் இருந்தால் கூட சில சமயங்களில் இந்த கருத்து வேறுபாடுகள் தவிர்க்க முடியாததாக மாறிவிடுகிறது. அதற்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, கடவுளை தானே நம்ம வழிபட முடியும். ஒரு முடியாத ஒரு செயல் நடக்கும்போது இறைவனிடத்திலே நாம் வேண்டுவது என்பது நம்முடைய மரபுகளில் ஒன்று தானே. அந்த மாதிரி வேண்டக்கூடிய பாடல் தான் இது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வரலாற்றிலே நடந்த ஒரு நிகழ்வு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்பவர் கைலாய மலையிலே பக்தி கைங்கரியம், பக்தி பணி செய்து கொண்டிருந்தாராம். அங்கே சிவபெருமானுக்கு நந்தவனத்திலே சென்று பூக்கள் பறித்து அதை கொண்டு போய் மாலையாக கட்டி அந்த திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அந்த அம்பிகைக்கு கமலினி, அனிந்திதை அப்படின்னு ரெண்டு பெண்கள் நந்தவனத்தில் பூக்கள் பறித்து அம்பிகைக்கு வழிபாடு நிகழ்த்தி கொண்டிருந்தார்களாம் கைலாய மலையில். ஒரு நாள் இவர்கள் மூன்று பேரும் சந்திக்கிறார்கள். அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய மனசில், அப்போ அவரோட பேர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இல்லை, ஆலால சுந்தரர் அப்படின்னு அவருக்கு பேருங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ரெண்டு பெண்களையும் பார்க்கும்போது இவர்களை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்தால் என்ன என்ற ஒரு எண்ணம் ஒரு நொடி பொழுது வந்து மறைந்து விடுகிறது. ஆனாலும் அதை இறைவன் அறிந்து கொள்கிறார். பக்தர்களினுடைய தேவைகளை நிறைவேற்றுவது தானே இறைவனின் கடமை. அதனாலே அவர் என்ன செய்கிறார், நீங்கள் மூன்று பேரும் பூமிக்கு சென்று பிறந்து மனிதர்களாக வாழ்ந்து அதன் பிறகு நீங்கள் என்னை வந்து அடையுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு, நான் பூமிக்கு போய் யாரையாவது திருமணம் செய்து கொண்டு அந்த குடும்ப பந்தத்தில் உழன்றால் என்னை காப்பது யார்? அதுக்கப்புறம் நான் மீண்டு வரவே முடியாதே, பிறவி பிணி என்பது மிகவும் பொல்லாததாயிற்று, அதுக்கப்புறம் நான் தப்பிக்கவே முடியாதே, அதிலேருந்து எப்படி விடுபடுவது? அப்படி நான் வேறு யாரையாவது திருமணம் செய்து கொள்ள நேர்ந்தால் நீ வந்து என்னை தடுத்து ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். அதே மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பூ உலகத்தில் பறந்து வளர்ந்து வரும்போது ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறார்கள். அந்த சமயத்தில் சிவபெருமானே அங்கே வந்து அந்த திருமணத்தை தடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஆட்கொண்டார் அப்படிங்கிற கதைகள்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி அவர் ஆட்கொண்ட பிறகு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்படியே இறைவனினுடைய அந்த பக்தியிலே அவர் மூழ்கி இருக்கும்போது இறைவன் சொல்கிறாரு, நீ எப்போதும் மாப்பிள்ளை கோலத்திலேயே இரு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அந்த மாப்பிள்ளை கோலத்திலேயே இருக்கிறார். திருவாரூரிலே அந்த நந்தவனத்தில் பார்த்த பெண்ணில் ஒரு பெண், அந்த கமலினி அப்படிங்கிற பெண் திருவாரூரிலே பிறந்து பரவையார் என்ற பெயரிலே வாழ்ந்து வருகிறார். சிவபெருமானின் அருளால் சிவபெருமானே அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைக்கிறார். இப்போ இன்னும் ஒரே ஒரு பெண் பாக்கி இருக்கிறாங்க. அவங்க தான் ஞாயிறு அப்படிங்கிற ஒரு ஊர், திருவொற்றியூருக்கும் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அந்த ஊரிலே அவங்க ஒரு குடும்பத்தில் போய் பிறக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வரும்போது அவர்களுக்கு திருமணம் செய்வதற்கு இந்த பூ உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களை மணமகனாக பார்க்கும்போது அவர்களெல்லாம் ஏதோ ஒரு விபத்தின் காரணமாக திருமணம் செய்து கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. உடனே அந்த பெண் அனிந்திதை அப்படிங்கிறவங்க சங்கிலி என்ற பெயரோடு தான் திருவொற்றியூரிலே பெற்றோர்கள் ரொம்ப வசதியாக இருக்கின்ற காரணத்தினாலே அந்த அம்மாவுக்கு ஒரு கன்னி மாடம் என்ற ஒன்றை அமைத்து கொடுத்து, நீ அங்கேயே அமர்ந்து இறைவனுக்கு திருப்பணி செய்து கொண்டு நீ விரும்பினால் சிவனடியாரை திருமணம் செய்து கொள், அது வரைக்கும் இங்கேயே இருன்னு அவங்க அப்பா அம்மா கொண்டு வந்து திருவொற்றியூரில் விட்டுறாங்க. அந்த அம்மா அந்த கன்னி மாடத்தில் இருக்காங்க. அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அவங்க பார்க்குறாங்க. பார்த்த உடனே சிவபெருமானின் திருவருளால் அந்த பழைய சம்பவங்களின் அந்த நினைவினாலே இவர்களுக்கு மீண்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. அப்போதும் சிவபெருமானே கூட இருந்து அவர்கள் இருவருக்கும் திருமணத்தை செய்து வைக்கிறார். அப்போ சிவபெருமான் சங்கிலியாரிடம் என்ன சொல்கிறார் என்றால், உன்னை விட்டு நான் செல்ல மாட்டேன் என்று சுந்தரர் சொல்வது போல நீ அவனிடத்திலே உறுதிமொழியை பெற்றுக்கொண்டு அவனை திருமணம் செய்து கொள் என்று சிவபெருமான் சொல்கிறார். அதே மாதிரி அவங்க நீ என்னை விட்டு போக மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து திருமணம் செய்து கொள் என்று சொல்லி சிவபெருமான் முன்னிலையில் திருமணம் பண்ணிக்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆகிவிடுகிறது. அதற்கு பிறகு சுந்தரருக்கு பங்குனி உத்தர திருவிழா நினைவுக்கு வருகிறது. பரவையாரின் நினைவு அவருக்கு வருகிறது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, திருவொற்றியூரிலே இருந்து திருவாரூரை நோக்கி போவதற்காக சங்கிலியாரிடம் சொல்லி கொள்ளாமலேயே அந்த திருவொற்றியூரை தாண்டுகிறார். தாண்டின உடனே அவருடைய கண் பார்வை இரண்டும் போய்விடுகிறது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, கண் பார்வை இழந்த நிலையிலேயே திருவாரூரை நோக்கி வர்றார். அப்படி வரும்போது தான் காஞ்சிபுரத்திலே வந்து அம்பாளை பார்த்து தரிசனை செய்துவிட்டு அவர் கேட்குறாரு, என்னால் ரெண்டு கண்ணும் இல்லாமல் நடக்க முடியலை, நான் எப்படி ஊர் போய் சேருவேன்னு கேட்கும்போது அம்பாள் அவருக்கு ஒரு ஊன்றுகோல் கொடுத்தாங்களாம். இந்த பாடல்களையெல்லாம் நம்ம சொல்லும்போது வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு தாங்கி பிடிப்பதற்கு ஒரு உறுதுணை வேணும் அப்படின்னா அங்கே காஞ்சிபுரத்தில் போய் அந்த பாடலை பாடணும். அவருடைய கண்கள் போகிற வழியிலே ஒவ்வொரு கோயிலுக்கும் போகும்போது ஒரு ஒரு கண்ணை பெறுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கதையிலே இருக்கிறது. அந்த மாதிரி கண் சம்பந்தமான நோய்கள் வரும்போதெல்லாம் அந்த பதிகங்களை பாடினால் நமக்கு கண் சம்பந்தமான நோய்கள் எல்லாம் சரியாகும் அப்படிங்கிறதும் அந்த பாடல்களிலே இருக்கிறது. அப்படி ஒவ்வொன்றாக அவர் பாடிக்கொண்டு திருவெண்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் போய் அங்கேயும் தன்னுடைய இன்னொரு கண்ணையும் பெறுகிறார். இறுதியாக திருவாரூர் போயிடுறார். திருவாரூரில் போயிட்டு தேவாசிரிய மண்டபம் என்ற ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு யோசிக்கிறார், இப்படி ஒரு தவறு நாம் செய்துவிட்டோம், இந்த தவறு செய்த நம்ம எப்படி போய் பறவையாரை சந்திப்பது அப்படின்னு அவருக்கு தெரியலை. பறவையாருக்கும் இவர் போய் நீண்ட காலம் ஆயிற்று அப்படிங்கிறதும் அவரை பற்றிய சில செய்திகளும் அவங்க காதில் விழுது. இனிமேல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்ப்பதே இல்லை என்ற ஒரு முடிவோடு அவங்க இருக்காங்க. இவரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த தேவாசிரிய மண்டபத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒரு பாடலை பாடுகிறார். இந்த பாடல் என்னன்னா, தூவாயா தொண்டு செய்வார் படு துக்கங்கள் காவாயா, நான் படுற துன்பத்தையெல்லாம் நீ நீக்கி என்னை காப்பாற்ற மாட்டாயா, கண்டுகொண்டார் ஐவர் காக்கிலும் நாவாயால் உன்னையே நல்லன சொல்லுவேற்கு ஆவர் என் பறவையுண்டு மண்டலி அம்மானே அப்படிங்கிற ஒரு பாடலை அவர் பாடுறாரு. அந்த பதிகங்கள் ஒரு 10 பதிகங்கள். இந்த பதிகங்களை பாடிக்கொண்டு தேவாசிரிய மண்டபத்திலேயே அவர் உட்கார்ந்துருக்காரு. ஆனால் மிக கவலையாக இருக்கிறார். அந்த சமயத்தில் சிவபெருமான்கிட்ட இவர் வேண்டுறாரு, உன்னை தவிர எனக்கு வேற யார் இருக்கா, உன்னால தானே இந்த நிகழ்வுகள்லாம் நடந்தது, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, நீ தான் என்னை மீண்டும் பறவையோடு சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அர்ச்சகர் வடிவத்தில் பரவையார் வீட்டுக்கு போகிறார். அங்கே போய் இந்த மாதிரி சுந்தரமூர்த்தி வந்திருக்கான், நீ அவனை மீண்டும் ஏற்றுக்கொள் அப்படின்னு கேட்கும்போது அவங்க நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன், இங்கே வரவே வராதிங்க, யாரும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. திரும்பவும் இவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய தம்பிரான் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவ தொண்டர்களை அழைத்து கொண்டு போகிறார். அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இன்னொரு முறை நீங்கள் வரவே வராதே, உங்கள் யாரையுமே நான் விரும்பவே இல்லை, நீங்கள் எல்லாரும் போயிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போ அவர் போய் மறுபடியும் இவர்கிட்ட சுந்தரர்கிட்ட போய் சொல்கிறாரு, நான் என்ன பண்ணுறதுப்பா, ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாள் பறவை அப்படின்னு சொல்லும்போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு, அன்னைக்கு பாரு மார்க்கண்டேயனை நீ தானே காப்பாற்றின, 16 வயசு தான் அவனுக்கு, அதுக்கு மேலே ஆயுள் இல்லை என்று சொன்னபோது நீதானே அவனுக்கு ஆயுளை நீட்டித்து கொடுத்து காப்பாற்றினாய், அப்போ அதெல்லாம் உன்னால் செய்ய முடியும், எனக்கு உனக்கு உதவி செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறார். அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, பாலகன் எத்தனை பேரை நீ வந்து காப்பாற்றியிருக்க, அந்த மாதிரி என்ன நீ காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. திரிபுரம் எரிச்சியே, அப்பையும் நீ வந்து தீமைகளுக்கு எதிராகத்தானே பாடுபட்டாய், அந்த மாதிரி இன்று எனக்கு ஒரு தீமை ஏற்பட்டு விட்டதே, இதையெல்லாம் நீ பார்க்க மாட்டாயா? அன்றைக்கு கடல்ல இருந்து விஷம் வந்தபோது அத்தனை பேரையும் காப்பாத்துறதுக்கு அதை நீ எடுத்து குடிச்சிட்டு இன்றைக்கும் உன்னுடைய தொண்டை நீல நிறத்திலே காட்சி தருகிறதே, அப்படி நஞ்சுண்ட வாயனாக இருக்கிறாயே, எனக்கு உதவி செய்வது உனக்கு ஒரு கஷ்டமா அப்படின்னெல்லாம் கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, திரும்பவும் சுய உருவத்தோடு சிவபெருமானாகவே பறவையாரினுடைய வீட்டுக்கு போகிறாரு. பறவையார் என்ன பண்ணுறாரு, அவரை வரவேற்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளை மன்னித்து ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அதனால் தேவாசிரிய மண்டபத்திலே இருந்து பாடிய பாடலை நாம் தொடர்ந்து பாடினோமே ஆனால் இந்த கணவன் மனைவி இவர்களுக்கு இடையிலே எந்த சண்டையாக இருந்தாலும் அதெல்லாம் தீர்ந்து அந்த பிணக்குகளெல்லாம் நீங்கி அவர்கள் குடும்பத்திலே மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்பது எழுதப்பட்ட ஒரு சட்டமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரலாற்றிலே நமக்கு இருக்கிறது. அதனால் இந்த பாடலை பாடி எல்லோரும் உய்வு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.